இந்த ப்ரோக்ராம் மூலமாக 17,860 PRகள் வழங்க போயினோம். 17 நாட்கள்ன்றது வந்து உங்களுக்கு விசா கிடைக்குமா இல்லையான்றதுக்கான தற்போது Canada visitor visa என்ன மாதிரி போய் கொண்டிருக்குது. அது ஏற்கனவே IRCCயில் 54% விசிட்டர் விசாக்கள் வந்து தேக்க நிலையில் இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதை மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவில் கடந்த ஜூலை 28ஆம் தேதி Canada அரசானது PGP ப்ரோக்ராமை வந்து மீண்டுமே ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் மூலமாக Canada வில் வாழக்கூடிய நிரந்தர வதிவுரிமை மற்றும் கனடிய குடியுரிமை கொண்டவர்கள் வந்து அவர்களுடைய பெற்றார் மற்றும் பாட்டி தாத்தாவை வந்து Canada வுக்கு அழைப்பதற்கான ப்ரோக்ராம் வந்து இப்போது தொடங்கி இருக்கிறது. இந்த ப்ரோக்ராம் மூலமாக 17,860 PRகள் வழங்க போயினோம். இதுதான் இங்கே மிக முக்கியமான ஒரு விடயம். PGP program சம்பந்தமாகவும் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட விடயம் என்னென்னா, தற்போது Canada visitor visa என்ன மாதிரி போய் கொண்டிருக்குது, அது விசா சம்பந்தமான சந்தேகங்களுக்கான தெளிவு வந்து இந்த வீடியோ நிறைவிலையும் இருக்கும். இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்னால் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் இதுதான் முதல் தடவையாக வாரீங்கன்னா என்னுடைய Sarujan View என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். Canada வில் வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது பேர பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு Canada அரசானது ITA என்று சொல்லக்கூடிய, அதாவது IRCC தான் இதை வழங்குகிறது, இன்விடேஷன் டு அப்ளை என்று சொல்லக்கூடிய ITA வந்து அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதன் மூலமாக IRCC 17,860 PRகள் வழங்க இருக்கிறார்கள். எதிர்வருகின்ற 2 வாரங்களுக்கு, அதாவது ஜூலை 28 இருந்து அடுத்து வர 2 வாரங்களுக்குள்ள பூர்த்தி செய்யப்பட்ட 10,000 விண்ணப்பங்களை IRCC எதிர்பார்க்கிறார்கள். இந்த PGP ப்ரோக்ராம்னு சொல்லக்கூடிய இந்த பெற்றார் மற்றும் பாட்டி தாத்தாவை Canada வுக்கு அழைப்பதற்கான இந்த ப்ரோக்ராம் இருக்குது தானே, இதுக்கு என்ன மாதிரியான நிபந்தனைகள் இருக்குன்னு பார்த்தோம்னா, 2020 IRCC இணையதளத்தில் இன்ட்ரெஸ்ட் டு ஸ்பான்சர், அதாவது நான் இவர்களை இந்த நாட்டுக்கு அழைக்கப் போகிறேன் என்பதற்கான படிவத்தை வந்து பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அடுத்த ரெண்டாவது நிபந்தனை வந்து கனடிய அந்த விண்ணப்பதாரி வந்து, அதாவது யாரை வந்து Canada வுக்கு அழைக்க இருக்கிறாரோ அவர் வந்து கனடிய குடிமகனாக இருக்க வேணும் அல்லது கனடிய நிரந்தர வதியுரிமை என்று சொல்லக்கூடிய PR card இருக்கிற ஒரு நபராக இருக்கணும். மற்றது 18 வயதுக்கு கூடிய நபராக இருக்கணும். Canada வில் கட்டாயம் வசிக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்க வேண்டும். இந்த திட்டத்துக்கான குறைந்தபட்ச வருமான அளவு என்று இருக்குது, அதாவது மினிமம் இன்கம் என்று ஒரு அளவு சொல்லினோம், அது வந்து கட்டாயம் இருக்க வேண்டும். டேக்கிங்னு சொல்லக்கூடிய ஒரு உறுதிமொழியை வந்து அந்த பாட்டி தாத்தாவை வரவழைக்கக்கூடிய பேரனோ பேத்தியாக இருக்கணும், அல்ல பெற்றாரை Canada வுக்கு அழைக்கக்கூடிய மகனோ அல்லது மகளாக இருக்கிறவ வந்து அந்த அண்டர்டேக்கிங்னு சொல்லக்கூடிய உறுதிமொழியை எடுக்க வேண்டும். இதன் மூலமாக அந்த குறிப்பிட்ட நபர், அதாவது Canada வுக்கு வரவழைக்கக்கூடிய குறிப்பிட்ட நபர் பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆகும் வரைக்கும் 20 ஆண்டுகளுக்கு அவர்களை வந்து நிதியால் ஆதரிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு உறுதிமொழி எடுக்க வேணும். அடுத்தது மிக முக்கியமான ஒரு விடயம் வந்து எந்த நபரை இந்த canada கலக்கினமோ அவர் எந்த விதமான சமூக நல உதவியையும் திரும்ப செலுத்த வேணும். இது எப்படி சொல்லப்படுதுன்னா, தேவை ஏற்படின் வந்து, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் canada கேட்டால் தேவை ஏற்படின் அந்த பணத்தை வந்து திருப்பி செலுத்தப்பட வேண்டுமென்றதான் இங்கே குறிப்பிடக்கூடிய விடயமாக இருக்குது. சோசியல் அசிஸ்டன்ட் பெறலாம், ஆனால் இதே அரசு மீள செலுத்த சொல்லி கேட்டால் கட்டாயம் அதுக்கு இணங்க வேண்டுமென்றதான் இந்த நிபந்தனையாக இருக்குது. PGP மூலமாக பெற்றாரையோ அல்லது பாட்டி தாத்தாவை எடுக்கக்கூடியவர்கள் வந்து சிஆர்ஏயிடமிருந்து நோட்டீஸ் ஆஃப் அசஸ்மெண்ட்டை பெற்று அதை வந்து அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். கோணம் இவர்களை எப்படி விண்ணப்பித்து எடுக்கணும்னு நாங்கள் பார்த்தோம்னா, முதல்ல அந்த apply to become a sponsor, அதாவது முதல்ல ஸ்பான்சர் ஆகிறதுக்கே ஒரு விண்ணப்பம் நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது பெற்றாரையோ பாட்டி தாத்தாவையோ நான் canada எடுக்க போகிறேன்றதுக்கான அந்த இன்ட்ரெஸ்ட், அந்த விருப்பத்தை தெரிவிக்கிறதுக்கான அல்லது ஒரு ஸ்பான்சராக மாறுவதற்கான ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கு பிறகு ரெண்டாவது பார்த்தோம்னா, உங்களுடைய பெற்றார் அல்லது பாட்டி தாத்தாவை நிரந்தர வதிரிமை உடையவராக canada க்குள்ளே மாற்றுவதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும். அதாவது இது ரெண்டு விண்ணப்பங்கள் இதில் காண்பிக்கப்படுது. இங்கே பிரின்சிபல் அப்ளிகன்ட்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தா canada வுக்கு வர இருக்கிறவர்கள், அதாவது பாட்டி தாத்தாவாக இருக்கலாம், பெற்றாராக இருக்கலாம். இவர்கள் வந்து இவர்களுக்கான விண்ணப்பத்தை இவர்கள்லாம் சமர்ப்பிக்க வேண்டும். அல்லது இவர்கள் சார்பாக அந்த குடிவரவு செய்யக்கூடிய ஏதாவது ஒரு நிறுவனம் வந்து அந்த சேவையை செய்யலாம். ஒரு உதாரணமாக ஒரு தந்தை canada வுக்கு வரப்போகிறான்னு நாங்கள் பார்த்தோம்னா, அவர் வந்து அவருடைய விண்ணப்பத்தை வந்து முழுமையாக பூர்த்தி செய்து அதை PDF வேர்ஷனாக மாற்றி அதில் எலக்ட்ரானிக் சைனும் வச்சு, அதாவது இலத்திரனியல் கையொப்பமிடப்பட்டு அதை PR போர்ட்டல்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு இணையதளத்தில் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். அதே நேரத்தில் canada வில் இருக்கக்கூடிய மகனோ மகளோ அவர்களுடைய குடியுரிமையை வந்து, அதாவது என்ன குடியுரிமையில் இருக்கணுமன்றதை வந்து அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். இது கொஞ்சம் ஒரு சிக்கலான ஒரு நடைமுறை தான், நிறைய நேரம் எடுக்கக்கூடிய காலம் எடுக்கக்கூடிய நடைமுறையாக இருக்கின்றன. ஏற்கனவே ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னே நான் ஒரு வீடியோ போட்டேன்னா அதிலேயே நிறைய பேர் கேட்டவ, நாங்கள் பல வருடமாக காத்து கொண்டிருக்கிறோம், இப்போ இந்த ப்ரோக்ராம் ஓப்பன் ஆகும், என்னடா நாங்கள் கனகாலமாக விண்ணப்பித்தும் கனகாலமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்ண்டு. என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, canada வில் IRCCயில் நிறைய விண்ணப்பங்கள் வந்து தேங்கி நிற்கிது. அதாவது நான் அடுத்த பாகத்தில் நான் சொல்ல போகிறேன், அந்த விசிட்டர் விசாவில் நான் சொல்ல போகிற விடயத்தில் உங்களுக்கு தெரிய வரும். கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான விசாக்கள் வந்து தேங்கி இருக்கிறதான் இந்த பிரச்சனைக்கான காரணம். இந்த விண்ணப்பத்துக்கான செலவு $1205 ஸ்டார்ட் ஆகும். நபர்களுக்கு ஏற்ற மாதிரி விண்ணப்பத்துக்கான செலவு அதிகமாக இருக்கும். இப்போ அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து எடுக்கிறீங்களா அதுக்கான விண்ணப்ப செலவு இன்னும் அதிகமாக இருக்கும். இதனோட மேலதிகமாக மெடிக்கல் எக்ஸாம் காட்ட வேண்டும். அதே போல் போலீஸ் சர்டிஃபிகேட் மற்றது பயோமெட்ரிக்ஸ் வந்து கொடுக்க வேண்டும். காரணங்களால் இந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படலாம் அல்லது இந்த விண்ணப்பம் சமர்ப்பிக்கல இந்த விதமான நான் கீழே குறிப்பிடுற இந்த விடயங்களை வந்து நீங்கள் செய்யாமல் இருக்க வேணும். அதாவது விண்ணப்பங்கள் வந்து பூரணப்படுத்தப்படாமல் சமர்ப்பிக்கப்படுறது, இதுவுமே வந்து ஒரு பிரச்சனையில் முடியும். அடுத்தது வந்து விண்ணப்பத்துக்கான பணத்தை செலுத்தாமை, விண்ணப்பத்துக்கான இன்விடேஷன் கிடைக்காம விண்ணப்பிப்பதும் வந்து ஒரு சரி இல்லாத ஒரு விடயம். என்னென்னா, நாங்கள் வந்து ஸ்பான்சராக ஆக போகிறோம்ன்றதுக்கான விண்ணப்பத்தை வழங்கின பிறகு கவர்மெண்ட் ஆஃப் canada வந்து ஐடியை வழங்கும் உங்களை ஸ்பான்சர் ஆகி விண்ணப்பிப்பதற்கு. அப்போ இன்விடேஷன் வராமல் வந்து விண்ணப்பிப்பது சரியில்லை. மற்றது ஐடியை வழங்கப்பட்ட கால எல்லைக்குள் வந்து விண்ணப்பிக்க வேணும். அந்த கால எல்லை முடிவடைந்த பின்னர் அல்லது அதற்கு முன்னதாக விண்ணப்பிப்பது வந்து சரியற்றது. PGP வந்து இப்போதைய காலநிலையில் பார்த்தோம்னா ஒரு மிகவும் கடுமையான போட்டி நிறைந்த ஒரு PR program இருக்குது. என்னென்னா பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து தங்களுடைய பெற்றாரையும் பாட்டி தாத்தாவையும் கனடாக்குள்ள வரவேற்பதற்கு விண்ணப்பங்களை விண்ணப்பித்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் ITA கிடைத்தவர்கள் வந்து விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது ஒரு மிகவும் கடுமையான போட்டி நிறைந்த ஒரு விசாவாக தான் இருக்குது. என்னென்னா அதிகபட்சமான மக்கள் கனடாக்குள்ள வந்து PR மற்றது குடியுரிமை பெற்றிருக்கிறதுனால இது ஒரு கடுமையான ஒரு PR ப்ரோக்ராமாக தான் இருக்குது. அடுத்ததாக நாங்கள் இந்த கனடா விசிட்டர் விசாவுக்கு வந்தோம்னா ஜூலை 29 படி இலங்கைக்கான canada visitor visa வெறும் 17 நாட்கள் மட்டுமே பரிசீலிக்கப்படும் காலமாக இருக்குது. இதுவரை காலமும் 7 மாதம், 5 மாதம், 6 மாதம் என்று இருந்த இந்த விசா பரிசீலிக்கும் காலம், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் விண்ணப்பித்து எந்த விதமான அறிவிப்பு வராமல் நிறைய பேர் காத்திருந்தவர்கள் வெறும் 17 நாட்கள் என்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அதனால் நிறைய பேர் என்ன கேட்டவ இப்போ அப்ளை பண்ணால் கிடைக்குமாண்டு. 17 நாட்கள்ன்றது வந்து உங்களுக்கு விசா கிடைக்குமா இல்லையான்றதுக்கான ஒரு எஸ் நோ என்ற ஒரு விடயத்தை தருவதற்கான ஒரு கால எல்லையே தவிர 17 நாட்களுக்குள்ள விசா தந்துடுவாங்கன்னு சொல்ல முடியாது. என்னென்னா ஏற்கனவே IRCCயில் 54% விசிட்ட விசாக்கள் வந்து தேக்க நிலையில் இருக்குது. 54%, அதாவது பாதியை விட அதிகம். ஏற்கனவே 2023 கனடாவானது 1.8 மில்லியன் விசிட்ட விசாக்களை வழங்கியது. 18 லட்சம் விசிட்ட விசாக்களை 2023 வழங்கியது. அதுதான் உள்ளதிலே மிக உச்சமான காலப்பகுதி. 2024 1.5 மில்லியன் விசிட்ட விசாக்களை வழங்கியது, அது 15 லட்சம். IRCC தற்போது 2025 அதன் எண்ணிக்கையை மிகவும் குறைத்து விட்டது. அதாவது ஒரு 10 லட்சத்துக்கு உள்ளே குறைத்து விட்டார்கள் என்றதை சொல்லலாம். சமீபத்திய கனேடிய செய்திகளின்படி கனடாவின் மத்திய அரசு புதிய எல்லை பாதுகாப்பு சட்டத்தை கடந்த ஆண்டு இறுதியிலிருந்தே நடைமுறையில் வைத்திருக்கிறார்கள். அப்போ இதை அறிமுகம் செய்ததற்கு பின்னதாக இந்த சட்டங்களால் அந்த சட்டத்தின் பாதிப்பு வந்து எல்லா விசாக்கள்லையுமே எதிரொலிக்குது. கனடாவில் விசா கொடுப்பது வந்து மிகவும் தாமதப்படுவதும், அதே போல் விசா வழங்குறதுல வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல்பாடு இருப்பதனாலேயும் மக்கள் வேறு நாடுகளை தேர்வு செய்கிறார்கள். அதே போல் இந்த எல்லை பாதுகாப்பு சட்டம் எப்போ வந்ததோ அதில் இருந்தே விசிட்ட விசாவானது இடைநிறுத்தி வைக்கப்பட்டது போல தான் இப்போது வரைக்குமே இருக்கிறது. இப்போது IRCC என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னா, ஒரு விண்ணப்பதாரி ஒரு 100% கனடாவுக்கு சுற்றுலா தான் வாரார், அதாவது கனடாவுக்கு வந்து திருப்ப கட்டாயம் கனடா விட்டு செல்வார் என்று 100% நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் அவர்கள் visitor visa வழங்குகிறார்கள். மிக முக்கியமாக அவருடைய வங்கி கணக்கை பார்க்கிறார்கள். அதே போல் அவருடைய கடவுச்சீட்டையும் பார்க்கிறார்கள். முந்தி என்ன செய்தவை என்றால் புது பாஸ்போர்ட்டாக இருந்தாலுமே visitor visa வழங்கியவர்கள். ஆனால் இப்போது என்னென்னா ஒரு பாஸ்போர்ட் இருக்குன்னா அவர் அந்த பாஸ்போர்ட்டை வைத்திருக்கக்கூடிய நபர் குறைந்தது 2 அல்லது 3 நாடுகளுக்கு சென்றிருந்தால் தான் அவர்கள் வந்து அந்த ட்ராவல் ஹிஸ்டரியை வைத்து visitor visa வழங்குகிறார்கள். ஏன்னா நிறைய விசிட்டர் விசாக்கள் வழங்கிய காலப்பகுதியில் மெக்சிகோவிலேருந்து நிறைய மக்கள் கனடாக்களை வந்து அகதி தஞ்சம் கோரியவர்கள். அதே போல் குறிப்பிட்ட நாடுகளில் இந்த மக்கள் அகதி தஞ்சம் கோருவதனாலேயும் இந்த ஒரு விசா நடைமுறையில் வந்து ஒரு கடுமையான போக்கை வந்து IRCC இப்போது வரை பேணிக் கொண்டிருக்கிறது. ரெண்டு விஷயம் நீங்கள் மிக முக்கியமாக வச்சுருக்கணும். அதாவது கனடாவுக்கு நான் கட்டாயம் விசிட்டர் விசாவில் வரணும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு, அதாவது நீங்கள் இங்கே வந்துட்டு திரும்ப போவனன்றதுக்கான ஆதாரத்தை எவ்வளோ அதிகமாக IRCCக்கு சமர்ப்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கனடாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போல் இந்த எல்லை பாதுகாப்பு, நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த எல்லை பாதுகாப்பு எப்போது மாற்றப்பட்டதோ, எப்போது மிகவும் கடுமையாக்கப்பட்டதோ, அதனால் கடல் வழியாகவும் சரி, இந்த நாட்டுக்குள்ளே தரை வழியாகவும் வர்றார்கள், விமான வழியாக வர்றார்கள், எல்லாரும் மீதுமே வந்து அரசு அந்த எல்லை பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய அந்த நிறுவனம் CBSA என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் மிகவும் கடுமையான போக்கில் இப்போது இருக்கிறார்கள். அடுத்தது 2023 visitor visa வழங்கியது போல் canada இப்போது அதற்கு மிக முக்கியத்துவம் வழங்கவில்லை. இப்போது அவர்கள் முக்கியத்துவம் வழங்குவது எந்த விசான்னு பார்த்தோம்னா இந்த ஹெல்த் கேர் ஒர்க்கர். அது மட்டும் இல்லாமல் கனடாவில் நிறைய வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறதுனால இந்த வீடுகள் கட்டுமானத்தில் வேலை செய்யக்கூடிய நபர்கள் சம்பந்தமான விசாக்கள்லேயும் தான் canada மிகவும் அவர்களுடைய கவனத்தை செலுத்துகிறார்கள். இந்த வீடியோ பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கனடாவுக்கு பெற்றார் மற்றும் அவர்களுடைய பாட்டி மற்றும் தாத்தாவை வரவழைப்பதற்கான விசா வந்து ஆரம்பமாக இருக்கிறது. மேலும் இது தொடர்பான தகவல்கள் உங்களுக்கு தேவையென்றால் இந்த வீடியோ கீழே வந்து ஒரு இணைப்பு கொடுத்துருக்கிறேன், செய்தி இணைப்பு, அதில் போய் பார்க்கலாம். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் அதிலேயே கேள்வி பதில்கள் இருக்குது, அதையும் பார்த்துக்கொள்ளலாம். விசிட்டர் விசாவை பொறுத்த வரைக்கும் இப்போது கடுமையான நிலைமை தான் காணப்படுது. 17 நாட்கள்ன்றது வந்து நீங்கள் ஒரு ட்ரை ஒன்று செய்து பார்க்கலாம். அதாவது 17 நாட்களுக்குள்ள ஒரு முடிவு தெரிந்திருந்தானே உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு, அப்போ நீங்கள் வந்து ஒருக்கா அப்ளை செய்து பார்க்கலாம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு கடந்த வருடமோ சில மாதங்களுக்கு முன்னமோ நீங்கள் விண்ணப்பித்து எந்த விதமான ஒரு முடிவுமே உங்களுக்கு வரையிலையண்டா நீங்கள் விண்ணப்பிக்க கூடாது. ஏன்னா IRCCயில் உங்களோட விண்ணப்பம் தேக்க நிலையில் இருக்கும். அப்போ தேக்க நிலையில் இருக்கிற உங்களோட விண்ணப்பத்துக்கு ஒரு முடிவு வராமல் நீங்கள் இன்னொரு விண்ணப்பத்தை விண்ணப்பிக்க முடியாது. அப்போ நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். ஆனால் இதுவரை நான் விண்ணப்பித்தது இல்லை, ஆனால் எனக்கு கட்டாயம் ஒரு முக்கிய நிகழ்வுக்கு அல்லது முக்கியமான ஒரு நபரை சந்திக்கணும், உங்களுடைய குடும்பத்தாரை நண்பர்களை கனடாவில் வந்து சந்திக்கணும் என்றால் நீங்கள் இப்போது விண்ணப்பிக்கலாம். என்னடா 17 நாட்களுக்குள்ள உங்களுக்கு முடிவு தெரிந்துவிடும். ஒரு நல்ல விடயமாக தான் தெரியுது. இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ள வகையில் இருக்குமென்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு சிறப்பான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சார்ஜு. நன்றி, வணக்கம்.